யாரது? என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால் அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் என்ற ஒரு சிஎஸ் மேட்ச் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம மறக்காமல் ஷேர் பண்ணுறேங்க. ஓகே வைஸ், வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஏகேவை மட்டும் வச்சு எட்டு கிலோ அடிச்சிருப்போம். இது வந்து ஷெரிகனில் ஒரு ரெண்டு கில்லு. ஓகே வைஸ், நோட் பண்ணிங்க. இப்போ ரெண்டு டவுன் பண்ணிட்டோம். நேரத்துக்கு நம்ம ஓப்பன்லேருந்து இருந்தோம்னா முடிச்சிட்டு இருப்பானுங்க அந்த ஹீரோய்க்கு சட்டை. திரும்பியும் வந்துட்டான் ஹீரோய்க்கு சட்டை. இவன் அடிக்கலான்னு பார்த்தா நம்ம டீம் அவன் உள்ளே ஓட்டான். கண்டிப்பாக நம்ம டீம்மேட் யாருன்னா முடிச்சிருவானுங்க அவனை. அவங்க நம்ம அப்படியே இந்த பக்கம் பார்த்தா ஜோக்கர் மண்டியை வந்துட்டான். அதாவது ரைஸ் ஸ்டார் அப்படியே ரசிங் கன்னுன்னு ஒன்று விட்டான். நம்ம டவுன் ஆகிட்டோம். அப்படியே நம்ம ஓஜி விஜய் கேமிங்கோட யூடியூப் சேனல் லிங்க்கு கொடுத்துருப்போம் டிஸ்கிரிப்ஷனில், அது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. ஓகே காய்ஸ், இப்போ இந்த பாட்டு ப்ரோ வந்து ஒரு ஒரு அப்படியே ஆயிடுச்சுனே இருந்தான் போலக்கு. இது ஒரு அடி தான் அடிக்கணும் என்று அப்படியே நம்ம டீம்மேட் தரமாக கொண்ட ப்ரோ முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு சம்மாலாமல் எமௌண்ட் போட்டார். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு இங்கே வந்துட்டோம். இங்கே வந்தால் நம்ம என்ன சிக்கன் நடக்க போகிறதுன்னு வந்து பாருங்கள். அப்படியே நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டூ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைப் அடிக்க போகிறோம். ஒன் நைன்ட்டி சப்ஸ்கிரைபர் வந்திருக்கோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம் ஒன் கே சப்ஸ்கிரைபர் வந்தால் நம்ம வந்து ரெடீம் கோட் கொடுக்குறோன்ட்டு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்க்குறவங்க எல்லாம். ஓகே ஓகே வாங்க நம்ம அப்படியே இங்கே ஒரு ஒரு டவுன் ஏற்கனவே பண்ணிட்டோம். ரெண்டாவது டவுன் இது. அந்த டவுனை ஹீல் பண்ணிட்டானுங்க கோபாலுங்க. அப்படியே பின்னாடி இந்த வேறு வச்சானுங்க. நேற்றுக்கு கண்டிப்பாக ஓப்பன்லேருந்து இருந்தோன்னா மண்டியில் அடிச்சு வீட்டுக்கு போப்பான்னு அமுச்சு விட்ருப்பானுங்க. வாங்க நம்ம மெடிக்கிட்லாம் சுற்றிட்டு கரெக்டாக போகலாம். இதோ பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தன் ஊக்காங்க போட்டு வந்துட்டான். ஊக்காங்க அடிக்கலான்னு பார்த்தாலும் முடியலை. அதுக்கப்புறம் ஓப்பனில் வந்துட்டு போயிட்டான் வேறு ஜஸ்ட்டு. அப்புறம் லாங்கில் இவன் ஊக்காங்க போட்டான் இங்கே சுற்றிருந்தான். அப்படியே லாங்கில் ஒருத்தன் ஏகே வச்சிருந்தான். அவனை பிடிச்சிருந்தவன் வச்சாச்சு. இவனுக்கு டேமேஜ் கொடுத்தோம். தள்ளி ஒரு ஜோக்கர் மண்டை உள்ளே போயிட்டாரு. அண்ணே எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்க? இப்போ பாருங்கள், இப்போ ஓப்பனில் கண்டிப்பாக மாட்டான். அவள் தான் மாட்டிக்கினார். அவள் தான் டோனா சார்ஜ் ஜோக்கர் அண்ணன் காலி. இப்போ இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான். அந்த ஹீரோய்க்கு சார்ட் தான் இருப்பான்னு நினைக்கிறேன். பாருங்கள், அவள் தான் டெசர்ட்டிக்கல்ல ரெண்டு அடி வச்சிட்டான். மெடி போடுறது காலி. நம்ம மெடி போட்டாலும் எப்படி இருந்தாலும் வந்து அடிச்சிருவான். பார்க்கலாம். நம்ம அப்படியே ஏகிரி ஐத்தி இந்த ஈஸை தரமாக வச்சுருப்போம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அவர் மட்டும்தான் ல போடுவீங்களா ப்ரோ கொடின்னு நினச்சின்னு நம்மளும் தரமாக கொடியை மட்டும் போட்டே முடிச்சு விட்ருப்போம். வாங்க நம்ம அப்படியே இங்கே வந்தோம். கொச்சினாக்கு வந்தால் கொச்சினாக்கில் தரமாக ஒரு ஹெட் வச்சு டவுன் பண்ணிட்டோம். அப்படியே இங்கேருந்து இப்போது போய் அவன் கில்லு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காலையும் நம்ம டீம் அவன் டீம்மேட் வந்து ஹீல் பண்ணிட்டான். இந்த இடத்துல ரொம்ப நேரம் சுற்றி நின்றுருப்போன்றதுனால நம்மளே ஸ்கிப் பண்ணிட்டோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே காய்ஸ், இந்த இடத்துல டீ டவுன் பண்ணிட்டானுங்க. இந்த இடத்துல நம்ம டீம்மேட் ஹீல் பண்ண சொல்லலான்னு பார்த்தா அவரும் ஹெல்ப் மீன் போட்ட உடனே ஹீல் பண்ணார். அவருக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஓகே காய்ஸ், அப்படியே வாங்க நம்ம மெடிலாம் போட்டு எப்படியா இந்த ரவுண்ட் ஜெயிச்சிட்டோன்னா ஜீரோக்கு நாலு சி நாலுக்கு ஜீரோன்னு வச்சுருப்போம். இந்த மேட்ச் வந்து அப்படியே பார்க்குறவங்கள லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் நம்ம டூ பாயிண்ட் ஓ சேனல் ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். என்ன சொல்கிறீங்க? நீங்கள் உங்கள் சப்போர்ட் பொறுத்து தான் இருக்குது இந்த சேனலுக்கு. அப்படியே நம்ம வந்து பஸ் கேமு, ட்ரெயின் கேம், இந்த ட்ரெயின் கேமில் பஸ் கேமு, கிரிக்கெட் லீக், அப்புறம் ஸ்டம்பிள் காட்சி, இது மூணு இது போடலான்னு இருக்கோம். உங்கள் சப்போர்ட் இருந்தால் ஓட்டிங் நான் கொடுக்குறேன். அது எது அதிகமாக வருதோ அந்த வீடியோ நம்ம போடலான்னு என்று அறிவித்துக் கொள்கிறேன். ஓகே காய்ஸ், இந்த இடத்துல நம்ம ஒருத்தனுக்கு டா டேமேஜ் கொடுத்துட்டோம். இந்த இடத்துல கரெக்டாக அந்த இது போட்டு டேமேஜ் கொடுத்துட்டோம். திரும்பியும் டேமேஜ் அவனுக்கு. இந்த இடத்துல கிரனேட் போட்டாலும் கண்டிப்பாக மாட்ட மாட்டான்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக மாட்டிருக்க மாட்டான். அவ்வளோதான், கிரனேட் முன்னாடியே வந்துச்சு. நம்ம ஏறி போய் ஐத்தி டவுன் பண்ணால் தான். அதுக்காலேயும் நம்ம டீம்மேட் ஏற்கனவே ஒருத்தன் டவுன் பண்ணிருக்கான். நாங்களும் ஒருத்தன் மாட்டான். ஹெட் வச்சு அவனையும் டவுன் பண்ணியாச்சு. அப்புறம் இங்கே வந்தான், அவங்க டேமேஜ் வாங்கி எனக்கு லால் போட்டான். கண்டிப்பாக அப்படியே ஏறி டவுன் பண்ணிட்டோம், முடிஞ்சிச்சு. அப்புறம் இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான். அவன் எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கிறதுக்காலையும் நம்ம டீம்மேட்டை முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.